மாதிரி ஒருத்தங்களுடைய உணர்வோட நம்ம விளையாடுறோமே அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. பிரதர் ரொம்ப ஜாக்கிரதை, பிரதர் ரொம்ப ஜாக்கிரதை, சிஸ்டர். சிலருடைய உணர்வோட நீங்க விளையாடிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய திறமையை வச்சு, உங்களுடைய மதிப்பை வச்சு, உங்களுடைய பணத்தை வச்சு, உங்களுடைய அழகை வச்சு இன்னொருத்தருடைய உணர்வோடு நீங்க விளையாடிட்டீங்கன்னா எதிர்காலத்துல நீங்க ரொம்ப ஒரு கேள்விக்குறியா மாற்றப்படுவீங்க. யாரோ ஒருத்தருக்கு ஆண்டவர் பேசுறாரு, ஜாக்கிரதை. என் ஆண்டவர் கல்வாரி சிலுவையில அவ்வளவு வலியின் மத்தியிலையும் யாருடைய உணர்வுக்கு மதிப்பு கொடுக்கிறாருன்னா கண்களிலிருந்து வடிகிற கண்ணீருக்கு என்ன கொடுத்தாரு? சத்தமா சொல்லுங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு அழுதா கோபம் வருது. அவன் நீலி கண்ணி எப்பவும் வடிப்பான், எப்பதானே அழாம உட்காந்துருந்த. அழுறது அப்படின்றது சின்னதுன்னு நினைக்கிறீங்களா? என்ன எடுத்த உடனே அழுக வந்துருமா? இருதயம் உடஞ்சு சிலர் அழுவாங்க. அந்த அழுகையே நிறைய பேர் எப்படி நினைக்கிறாங்க சொல்லுங்க? நல்லா அழட்டும், நீ அழுதா கூட எனக்கு இரக்கம் வரல, நீ அழுதா எனக்கு இரக்கம் வரல, நீ இந்த மாதிரி கஷ்டப்பட்டா எனக்கு இரக்கம் வரல. ஒரு ஆண்டவருடைய பிள்ளையால எப்படி இந்த வார்த்தையை சொல்ல முடியும்? உங்களுக்கு எப்படி இரக்கம் வராம இருக்கும்? எல்லாருக்கும் இரக்கம் வருது, எல்லா சொந்தங்களுக்கும் இரக்கம் வருது. ஆனா தன்னுடைய கூட இருக்கிறவங்களுக்கு இரக்கம் வரல. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, யாருக்கு மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னா, ஆண்டவரே நான் மூணாவது ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்குறேன், உணர்வுகளுக்கு. சொல்லுங்க, யாருக்கு மதிப்பு கொடுக்கணும்? கேட்கல, சத்தமா சொல்லுங்க. ரொம்ப ஓவரா நீங்க பண்ணாட்டா கூட ஒரு தேங்க்ஸாவது சொல்லலாம்ல, தேங்க்ஸாவது சொல்லலாம்ல. கணவனாருக்கு பிறந்த நாள் வரும்போது மனைவி வந்து உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.